உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பான அறிவிப்பு. மாவை சேனாதிராஜாவிற்கு நாமல் ராஜபக்ச இரங்கல். வீடொன்றில் நடந்த பயங்கரம், தந்தையை கொலை செய்த மகன். கிளிநொச்சி போலீஸ் நிலையம் முன்பாக விபத்து. 7500இலிருந்து 10,000 வரை அதிகரிக்கப்பட உள்ள அரச ஊழியர்களின் சம்பளம். மகிந்தவிற்கு இல்லம் வழங்க அனுமதி அளித்த கூட்டத்தில் anura. அமெரிக்காவுடன் வர்த்தக போரை ஆரம்பித்த கனடா. துபாய் லாட்டரியில் 2.5 கோடி பரிசு வென்ற இந்தியர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நடத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தும் திகதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளின் அடிப்படையில் தேர்தல் திகதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் எதிர்வரும் 5ஆம் தேதி கூடியதன் பின்னர் சபாநாயகர் தீர்மானத்தை அறிவிப்பார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெற இருந்தது. எனினும் போதிய அளவு நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தால் தேர்தல்கள் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. தேர்தல்களை கூடிய விரைவில் நடத்துமாறு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு உத்தரவிட்டிருந்தது. அதன் பின்னர் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்புமனுக்களை கோருமாறு உச்ச நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் தீர்ப்பினை ஜனாதிபதிக்கும் நாடாளுமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றம் அனுப்பி வைத்துள்ளது. எவ்வாறாயினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நடத்துவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான நாமல் ராஜபக்ச சேனாதிராஜாவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். மாவை சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைகளுக்காக கடந்த செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாவை சேனாதிராஜா கடந்த 29ஆம் தேதி உயிரிழந்ததாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தினர். உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவிட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் மாவை சேனாதிராஜாவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன்போது பொதுஜன பெரமுனவின் வடக்குக்கான அமைப்பாளர் கேதுநாத் காசலிங்கமும் மாவை சேனாதிராஜாவுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் உடப்புவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று அதிகாலை நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய 20 வயதான அவரது மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் 63 வயதான நபரின் நெஞ்சில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த நபர் உடல்நிலை சரியில்லாமல் உடப்புவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. எனினும் மரணம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அது கொலை என தெரிய வந்துள்ளது. தந்தை உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் நெஞ்சில் கத்தியால் குத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் எனவும் அவரது தந்தை சிகிச்சை பெற வராததால் ஏற்பட்ட கோபத்தில் அவரை கத்தியால் குத்தியதாகவும் தெரியவந்துள்ளது. கிளிநொச்சி போலீஸ் நிலையம் முன்பாக நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். நேற்றிரவு 7 மணியளவில் ஏனையின் வீதியில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த கார் அதே திசையில் பயணித்த 2 மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய இருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். விபத்து இடம்பெற்ற நேரத்தில் பாரிய வாகனங்கள் பிரதான வீதியில் பயணிக்காதமையால் உயிராபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் வாகன நெரிசல் ஏற்பட்ட நிலையில் போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தினை சீர் செய்ய நடவடிக்கை மேற்கொண்டிருந்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு செய்யப்படும் என நிதி அமைச்சக வட்டாரங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை விசாரிக்க முந்தைய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட உதய ஆர் செனவிரத்ன குழு அறிக்கையின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு சம்பள அதிகரிப்பு குறித்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் தற்போதுள்ள சம்பள அதிகரிப்பின்படி ரூபாய் 7,500 முதல் 10,000 வரையிலான தொகை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு ஒவ்வொரு சம்பள அளவுகோலுக்கும் ஏற்ப அடிப்படை சம்பள உயர்வு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான சூத்திரம் நிதி அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதியே அதிகரிக்க வேண்டிய தொகையை முடிவு செய்வார் என்றும் நிதி அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் பிப்ரவரி மாதம் நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்படும் 2025 வரவு செலவு திட்டத்தில் சம்பள உயர்வு அறிவிக்கப்பட உள்ளது. வரும் ஏப்ரல் முதல் சம்பந்தப்பட்ட சம்பள உயர்வு நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாடு எதிர்மறையான பொருளாதாரத்தில் இருந்தபோது முந்தைய அரசாங்கம் ஜனவரி 2024 முதல் சம்பளத்தை 10,000 அதிகரித்தது. இந்த நிலையில் செலுத்த வேண்டிய 15,000 நிலுவைத் தொகை இந்த ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரை தலா 5,000 தவணையில் செலுத்த திட்டமிட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளாக நாட்டின் பொருளாதாரம் நேர்மறையான நிலையில் இருப்பதாலும் அரசாங்க வருவாய் சுமார் 38% அதிகரித்துள்ளதாலும் பொது ஊழியர்களின் சம்பளத்தை ரூபாய் 10,000க்கும் அதிகமாக உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பொருளாதார ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் கடந்த சில நாட்களில் அரசு ஊழியர்களுக்கு உறுதியான சம்பள உயர்வு செய்யப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு விஜயராம இல்லத்தை வழங்குவதற்கு அனுமதி வழங்கிய கூட்டத்தில் தற்போதைய ஜனாதிபதி anura திசாநாயக்க பிரசன்னமாகியிருந்தார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்க ஆட்சி காலத்தில் இந்த இல்லத்தை வழங்குவது குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
இந்த கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உள்ளிட்டவர்களுடன் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பங்கேற்றிருந்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீடு வழங்குவதற்கு அரசாங்கம் சட்ட ரீதியாக கடப்பாடுடையது என குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பங்கேற்ற கூட்டம் ஒன்றில் மஹிந்த ராஜபக்சவின் இல்லம் குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் இது சட்ட ரீதியான தீர்மானம் எனவும் ரணில் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா மீது 25% வரி விதிப்பை அறிவித்த காரணமாக கனடாவும் அமெரிக்கா மீது வரி விதிப்பை அறிவித்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போர் ஆரம்பமாகியுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினம் முதல் கனடாவின் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா 25% வரியை விதித்துள்ளது. இந்த வரி விதிப்புக்கு பதிலடி வழங்கும் வகையில் கனடிய அரசாங்கமும் அமெரிக்க ஏற்றுமதி பொருட்களுக்கு 25% வரியை விதிப்பதாக அறிவித்துள்ளது. இதன்படி அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் சுமார் $155 பில்லியன் பெறுமதியான பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட உள்ளது. இந்த வரி விதிப்பு தொடர்பில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஊடகங்களிடம் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடி வழங்கும் நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் எனவும் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் அமெரிக்காவின் 30 பில்லியன் பெறுமதியான ஏற்றுமதிகள் மீது வரி விதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சுமார் $125 பில்லியன் பெறுமதியான ஏற்றுமதிகளுக்கு எதிர்வரும் 21 நாட்களில் வரி விதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் கனடிய பண்டங்களை கொள்வனவு செய்யுமாறும் பிரதமர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கனடா மீது விதிக்கப்பட்ட வரி காரணமாக பல்வேறு தரப்பினர் தொழில் வாய்ப்புகளை இழக்க நேரிடும் எனவும் இது உணவு மற்றும் மளிகைப் பொருட்களின் விலைகளையும் எரிபொருட்களின் விலைகளையும் பாதிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மீது அதிக சுமையை திணிக்காதிருப்பதற்கான முன்னெடுப்புகளில் ஈடுபட்டுள்ளதாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். துபாயில் தனியார் நிறுவனம் சார்பில் நடந்த லாட்டரி குழுக்களில் நெல்லையைச் சேர்ந்தவர் பீர் முகமது ஆதம். இவருக்கு 2.5 கோடி பரிசு அடித்துள்ளது. இவர் துபாயில் உள்ள பொதுத்துறை நிறுவனத்தில் எலக்ட்ரீசியனாக வேலை செய்து வருகிறார். தனக்கு லாட்டரியில் பரிசு விழுந்தது குறித்து பீர் முகமது ஆதம் கூறியதாவது: நான் கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் துபாயில் வேலை செய்து வருகிறேன். என்னுடைய மனைவியும் மகளும் சொந்த ஊரில் வசித்து வருகிறார்கள். துபாயில் 3 ஆண்டுகளாக நண்பர்களுடன் சேர்ந்து லாட்டரி வாங்கி வருகிறேன். கடந்த 3 ஆண்டுகளில் முதல் முறையாக எங்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. 10 லட்சம் திர்காம் பரிசு தொகை எனது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. எனது நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து காசோலை அளித்துள்ளேன் என்றார்.